வாழ்க்கையில் கொஞ்சமாவது கொஞ்சம் மனசாட்சியோடு பேசணும். அப்புறம் வந்து அவர் Rajmohan அவர்கள், அவர் வந்து உண்மையாகவே அற்புதமான மனுஷன். அவர் வந்து இப்போ வந்து சமூக ஊடகங்களில் பேசுகிறாரு. ஆனால் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி மிஸ்ஸஸ் சின்னத்திரைன்னு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவர் ஒய்ஃபோட வந்திருந்தாப்புல விஜய் டிவியில்.
ரொம்ப வாரம் வந்தார், நல்லா அருமையாக பண்ணார்.
ஸோ வண்ணத்திரையும் இல்லை, நான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், அதை சொல்கிறேன் சார், உண்மையை சொல்கிறேன். அவருடைய திருமண விழாவை வண்ண தொலைக்காட்சி காட்டின மாதிரி உலகத்தில் வேறு யாரும் காட்டல, அவ்வளோ அழகாக காமிச்சாங்க. அந்த நிகழ்வை பார்த்து நான்லாம் ஃபோன் பண்ணேன் அவருக்கு, எவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு. அதை எதிர்த்து பேசுகிறார், மனசாட்சியே கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன், ஒன்று சொல்லவா?
காரியவாதி காரியவாதிகளாக இருக்காங்க, காரியவாதிகளாக இருக்காங்க.
ஆ, காரியவாதிகளாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் தெளிவாக இருப்பீங்க நடுவர்களே, எனக்கு தெரியும் உங்களை பற்றி. ஏன்னா எந்த ஸ்பெஷல் ஷோ கூப்பிட்டாலும் யாரை கூப்பிட்றாங்களோ கூப்பிடலையோ, erode mahesh வந்தால் தான் ஸ்பெஷல் ஷோன்றாங்க. ஒரு மனிதர் உயர்ந்த தமிழுக்கும் அழகிய பண்புக்கும் காரணமாக இருக்கிற ஒரு மனுஷர் இருக்காருன்னு சொன்னால் ஒரு அற்புதமான மனிதர் erode mahesh.
ஆஹா.